நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயக்குனர் Arun Prabu புருஷோத்தமன் டைரக்ஷனில் Vijay Antony நடிச்சிருக்கிற Shakthi Thirumagan தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். 2017ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன அருவி படத்தோட இயக்குனர் Arun Prabu புருஷோத்தமன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததால இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. இந்த படம் மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ கேரக்டரான கிட்டு செக்ரட்டரியேட்டில் மீடியேட்டராக இருக்கார். அதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸில், கவர்மெண்ட் டெண்டர் கான்ட்ராக்டில் கூட லாபிங் பண்ணுற அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கராக இருக்கார். ஜட்ஜு, போலீஸு, அரசியல்வாதின்னு யார்கிட்ட வேலை ஆகணும்னாலும் யாருக்கு வேலை ஆகணும்னாலும் உடனே அதை முடிச்சு கொடுக்குற அளவுக்கு, டக்குன்னு பண்ணி கொடுக்குற அளவுக்கு நிறைய கான்டாக்ட்ஸும் செல்வாக்கும் இருக்கிற ஒரு ஆளாக இருக்காரு. இந்த வேலைகளெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்காக பணம், பதவி, போதை, பெண்கள்னு எதை வேணால் யூஸ் பண்ணுறாரு. பிம்ப் வேலை கூட பார்க்குறாரு. அதே சமயம் சைலண்டாக வேற சில விஷயங்களையும் பண்ணுறாரு கிட்டு. அதனால சில கொலைகள் நடக்குது, ஒரு சில பதவிகள் மாறுது. இப்படி போயிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு கட்டத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் அதிகாரிகளும் ஹீரோவை தேடுற அளவுக்கு ஒரு நிலைமை வந்துருது. இவ்வளவும் பண்ற கிட்டு உண்மையிலே யாரு? அவருக்கு எப்படி இவ்வளவு பவர் வந்தது? அவருக்கு என்னதான் வேணும்? அவர் யார் கூட மோத நினைக்கிறாரு? இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு? எதனால போலீஸ் அவரை தேடுறாங்க அப்படின்னு பல கேள்விகளை சுத்தி நகருது இந்த சக்தி திருமகன் படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப். தமிழ் சினிமாவில் சமீபத்தில் கடந்த சில மாதங்களில் இந்த அளவுக்கு விறுவிறுப்பான ஒரு முதல் பாதி எந்த ஒரு படத்துலையுமே வரல. அந்த அளவுக்கு ஸ்லீக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், எந்த ஒரு சீன்லையுமே போர் அடிக்கல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. ஒரு லாபியிஸ்ட், ஒரு அரசியல் புரோக்கர் எப்படி தன்னோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறான் அப்படிங்கிறதே வந்து நாம் யாரும் அதிகம் பார்த்துருக்காத ஒரு ஃப்ரெஷ்ஷான களம் தான். அந்த கேரக்டரோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்காக ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த ஒரு சீன்லேயே பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. தன்னோட 40 லட்சத்தை திரும்ப கேட்டு வரக்கூடிய ஒரு பெரியவர், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அறநிலையத்துறை, சிதம்பரம் கோவிலில் கல்யாணம் அப்படின்னு ஒரு 4-5 விஷயங்களை கனெக்ட் பண்ணி வரக்கூடிய அந்த ஒரு 10 நிமிஷம் சீன் இருக்கு பாருங்க. அது ஸ்டேஜ் பண்ணப்பட்ட விதமே பிரமாதமாக இருந்தது. ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வேற பிரான்ச்சுக்கு மாற ஹெல்ப் பண்ணுறது, டிஏவி ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கி தர ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சகல விதமான வேலைகளையும் சர்வசாதாரணமாக பண்ணுறாரு ஹீரோ. அதே போல் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் மாதிரி நடந்துக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரை அவர் டீல் பண்ணுற விதம், அந்த மாதிரி சில மாஸ் மூமெண்ட்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பற்றியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பற்றியும் ரெண்டு பேரை பற்றியுமே வந்து படத்தில் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஓப்பனாக போல்டாக அடிச்சிருக்காங்க. சில வசனங்களும் ரொம்ப போல்டாக இருந்தது. அதுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். ஒரு பெரிய லேண்டை பினாமி பேருக்கு மாற்றுறது, அதுக்கான ஒரு பிளான், அந்த பிளான்ல ஒரு கொலை நடக்கிறது அப்படின்னு அந்த காட்சிகளில் நம்பகத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட எதை பற்றியுமே நம்மளை யோசிக்க விடாமல் பார்த்துக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு கதையில லாஜிக் இல்லாட்டியும் கூட எப்போ நம்மளால ரசிக்க முடியும்னா, அதை பற்றி யோசிக்கவே விடாதபடிக்கு அடுத்தடுத்து காட்சிகள் பரபரன்னு போகும்போது ரொம்ப புதுசாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் நம்ம எதுவுமே யோசிக்காம படத்தை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல கிட்டு யாருன்னே அந்த சிஎம்க்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய லாபிங் நெட்வொர்க் எப்படி கனெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத பத்தி போலீஸ் பேசக்கூடிய சீனும் ரசிக்கும்படி இருந்தது. அண்ட் இந்த படம் முழுக்கவே நிறைய காட்சிகள் வசனங்கள் பிரமாதமா இருந்தது. எல்லாரையும் பிச்சைக்காரன் ஆக்கிட்டு யார்கிட்ட திருடுறது அப்படின்னு கேட்கறது, நான் கெட்டவன்னா நீ யாரா மயிறு நல்லவனா அப்படின்னு ஹீரோ கேட்கறது, ஜனநாயக நாட்டுல மேல இருக்கிறவன் தான் கீழே இருக்கிறவனை பார்த்து பயப்படணும் அப்படின்னு சொல்றது, இங்க வர்ற மினிஸ்டர் எம்எல்ஏ எல்லாம் என்ன எம்ஜிஆர் மாதிரியா இருக்காங்க, நல்லா தின்னுட்டு குடிச்சிட்டு ஊதி போய் பண்ணி மாதிரி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்றதுன்னு நிறைய காட்சிகளை உதாரணமா சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்ல வாகை சந்திரசேகர் வரக்கூடிய அந்த குட்டி பிளாஷ்பேக்கும் நல்லா இருந்தது. இல்லைன்னு சொல்றவன் நாத்திகன், இருக்குன்னு சொல்றவன் ஆத்திகன், ஆனா இது ரெண்டும் இல்லாம அதை வச்சு பொழப்பு நடத்துறான் பாரு, அவன் தான் ஸ்ட்ரைட் கிரிமினல் அப்படின்னு சொல்றது. ஒரே ஒரு சின்ன பூனைக்கு பயந்து ஊரே சுத்திட்டு போறான் பாத்தியா, இதுதான் மூட நம்பிக்கைன்னு சொல்றது மாதிரியான சில வசனங்கள் ரொம்பவே கூர்மையா இருந்தது. இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான பலம் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் அபயங்கர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிற விதமே டெரிஃபைங்காக தான் இருந்தது. இந்திய நாட்டில் வாழக்கூடிய ஏழைகளை பற்றி அந்த கேரக்டர் பேசுகிற சீன், இங்கே பதவியில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் 30 வருஷமாக நான் படி அளந்துட்டு இருக்கிறேன், if I don't taste the reward there will be consequences அந்த கேரக்டர் சொல்கிற மாதிரி பல காட்சிகளில் அது ரொம்பவே மெனசிங்கான கேரக்டர் தான் இருந்தது. அந்த அபயங்கர் கேரக்டரில் நடிச்சிருக்கிறவர் சுனில் கிருபலானி, அதாவது காதல் ஓவியம் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்த கண்ணன். தான் தான் எல்லாமே அப்படிங்கிற அந்த கர்வத்தை, அந்த ஆட்டிடியூடை டயலாக் டெலிவரிலையும் தன்னோட பாடி லாங்குவேஜ்லையும் அவ்வளோ அனாயாசமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. பக்காவான ஒரு காஸ்டிங் சாய்ஸ் அந்த கேரக்டருக்கு. Vijay Antony தன்னுடைய சமீபத்திய படங்களை விட இந்த படத்தில் இன்னுமே கொஞ்சம் பெட்டரான ஒரு கம்போஸ்டான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கிட்டு அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபைங்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு பலமாக இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ் ரொம்பவே யூஸ்வலான ஒரு செகண்ட் ஹாஃப். இன்டர்வல் வரைக்கும் பரபரபரன்னு கொண்டு போயிட்டு செகண்ட் ஹாஃப்ல இருந்து ஹீரோ அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, ஏழைங்களுக்காக நிறைய பண்ணாரு, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருக்குமே உதவி பண்ணாரு அப்படிங்கிறது மாதிரி காட்டும்போது இது ரொம்ப வழக்கமான ஒரு படமாயிடுச்சு. இது ஒரு ராபின்ஹுட் ஸ்டைல் கதையாக நகர ஆரம்பிக்கும் போதே இந்த கதையில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. தமிழ் சினிமாவில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிறப்பான பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரமாதமாக வந்திருக்க வேண்டிய ஒரு கதையை ஒரு வழக்கமான யூஸ்வலான ஒரு லார்ஜர் தென் லைஃப் கதையாக முடிச்சிட்டாங்க. எந்த மாதிரி ஒரு கதையை எடுத்தாலும் வழக்கம் போல் அதில் ஹீரோ ஏழைங்களுக்கு உதவுனாரு, நல்லது பண்ணுறாரு அப்படின்னு தான் காட்டணுமா? இந்த படத்தோட பல காட்சிகள் செகண்ட் ஹாஃபில் பழைய சங்கர் படங்கள் ரேஞ்சில் ரொம்ப அவுடேட்டடாக தான் இருந்தது, அந்த டெம்ப்ளேட்டில் தான் இருந்தது. எண்ணி 7 நாளில் வில்லனோட கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறது, வில்லனோட பணபலம், பொலிட்டிக்கல் பலம்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் பழசாக தான் இருந்தது. ஒரு சீனில் நாட்டு மக்களோட பல்வேறு பிரச்சனைகளை பற்றியும் ஹீரோ ரொம்பவே விரிவாக பேசுவார். அந்த சீனில் மக்கள் பேசுகிறதையும் காட்டுவாங்க. டோல்கேட் அப்படிங்கிற பேரில் கட்டண கொள்ளை, ரோடு கூட சரியாக போடாமல் இருக்கிறது, எண்ணெய் விலை உயர்வு, அதுக்கப்புறமா வடநாட்டிலேருந்து தொழிலாளர்கள் இங்கே படையெடுத்து வர்றது அப்படின்னு இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த சீனே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு நியூஸ் சேனல் பார்க்குற மாதிரி இருந்தது. நிறைய விஷயங்களை டயலாக்லேயே சொல்கிற மாதிரி இருந்தது. அந்த சீனும் கொஞ்சம் அதுக்கப்புறமா ப்ரீச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. படம் முழுக்க நிறைய காட்சிகளில் லாஜிக் கேள்விகளும் இருந்தது. ரொம்பவே கன்வீனியன்ட்டான ரைட்டிங்கும் இருந்தது. இன்டர்வல் வரைக்கும் ஹீரோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிறது வில்லனுக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாது. அதை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ஏதாச்சும் காட்டியிருக்கலாம். ஏன்னா எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கிற வில்லனுக்கு, எல்லாத்தையுமே தன்னோட ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கிற அவ்வளோ பெரிய ஒரு வில்லனுக்கு ஹீரோ செக்ரட்டரியேட் லெவலில் லாபிங் பண்ணிட்டு இருக்காரு, இவ்வளோ கோடி ரூபாய் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியாமலே இருக்குது அப்படிங்கிறது ஏற்றுக்கும்படி இல்லை. ஏன்னா ஐஜி முதற்கொண்டு, ஜட்ஜு முதற்கொண்டு, போலீஸ் கமிஷனர் கூட ஹீரோவை தேடி போய் உதவி கேட்டு அவர் முன்னால் நிற்கிறாங்க. அண்ட் வில்லனுக்கு எதிராக அவ்வளோ விஷயங்கள் பண்ணக்கூடிய ஹீரோ கேரக்டரை வில்லன் ஜஸ்ட் லைக் that ஃப்ரீயாக போக விட்டுறதும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ பார்த்து பார்த்து அவ்வளோ கான்ஷியஸாக பண்ணக்கூடிய வில்லன் எப்படி அதை ஏற்றுக்குவான், எப்படி அதை பண்ணுவான்? அண்ட் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வரக்கூடிய ஒரு நார்த் இந்தியன் போலீஸ் ஆஃபீஸரும் கூட கொஞ்சம் டம்மியான கேரக்டராக இருக்க மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்போ பார்த்தாலும் அந்த அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி அவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறாங்கிறது மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காரு. அண்ட் இந்த கதையில ஹீரோயின் கேரக்டர் இருந்திருக்காட்டியும் ஒரு வித்தியாசமும் இருந்திருக்காது. ஏன்னா அவங்களோட கேரக்டருக்கு இந்த படத்துல எந்த ஒரு சிக்னிஃபிகன்ஸும் இல்லை. முதல் அரை மணி நேரம் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கும்போது வரக்கூடிய அந்த ஹீரோயினோட இன்ட்ரோ சீன் ஒரு பெரிய வேகத்தடையாக தான் இருக்குது. அந்த மாதிரி அப்பப்போ ஒரு சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கராக தான் வந்துட்டு போகுது ஹீரோயின் வரக்கூடிய காட்சிகள். மொத்தத்தில் இந்த சக்தி திருமகன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விறுவிறுப்பான ஒரு முதல் பாதி, கிளிஷேடான ஒரு செகண்ட் ஹாஃப் அப்படின்னு ஓவராலாக ஒரு ஆவரேஜான பொலிட்டிக்கல் ட்ராமா இந்த திரைப்படம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமாரான ஆவரேஜான படம் தான். நீங்கள் லாஜிக்கெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டீங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா இது உங்களுக்கு அபோவ் ஆவரேஜான ஒரு படமாவோ இல்லை ஒரு டீசெண்டான பொலிட்டிக்கல் த்ரில்லராகவோ தெரியறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.